இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் முதலாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
எந்த நிகழ்ச்சி செய்தாலும் நம்முடைய தேவாதி தேவனை போற்றி புகழ்ந்து பாடுறது நம்ம வழக்கம் அதனால டேக் பொசிஷன்.
வணக்கம்.
பிதாவே, குமாரன், ஆவியே, போற்றி போற்றி. பிதாவே, குமாரன், ஆவியே, போற்றி போற்றி.
ஹலோ, அப்பப்ப இந்த மிஷினு ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் சோகம் பண்ணிக்கங்க. கர்த்தர் நல்லவர். ஆண்டவரை மகிமைப்படுத்தினது மட்டும் இல்லாம வந்திருக்கிற அவையோருக்கும் இந்த விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வணக்கத்தை நாங்க சொல்ல போறோம். யார் பார்த்து மிஷினை நோண்டுறது? ஆன்றோருக்கு வணக்கம், சான்றோருக்கு வணக்கம், என்ன போன்றோருக்கு வணக்கம், ஐயாவுக்கு வணக்கம், அம்மாவுக்கு வணக்கம், டாக்டருக்கு வணக்கம், ஸ்டூடெண்டுக்கு வணக்கம். எங்க பாட்டை கொஞ்சம் கேளுங்க, உங்க இதயம் எல்லாம் இனிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு
சரி,
பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் தேதியில் வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறாங்க.
ஆ வந்திருக்கிற
இந்த கடைசி வருஷம் படிக்கிற மாணவர்களால கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
ஆ ஆமா வணக்கம்.
நீங்க ஓவரா ஆமா சொல்றத பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. தந்தனத்தோம் என்று சொல்லியே பாட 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 வந்தருள்வாய் பரிசுத்தரே. தந்தனத்தோம் என்று சொல்லியே பாட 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 வந்தருள்வாய் பரிசுத்தரே. என்ன டேனி முன்னாடி வாணி,
என்னதான் என்ன வச்சு பகடி பண்றீரு?
என்னடா வர வர உன் ஸ்லாங்கே வேற மாதிரி இருக்கு.
அது என்னத்த சொல்ல, யாரோ ஒருத்தர்னே இங்கிலாந்துல இருந்து வந்தாராமா.
எதையாவது சொல்றா? ஆஹா, வந்துட்டாரா?
பேரு கூட இல்ல. எல்லாம் உனக்கு தெரியுமா? எனக்கு மறந்துட்டு.
அவர் டாக்டர் தானே?
ஆமால, ஐயோ பார்த்து பேசுங்க, பல் டாக்டர் உடச்சு போட்டுருவாரு.
ஆஹா ஆஹா ஆஹா,
அவர்ல என்னென்னமோ சொன்னாருனே.
எனக்கு கூட நாலு பிள்ளை இருக்கு, உடஞ்சு போயிருக்கு.
அடடா,
ஆ, பார்த்துதான் இருக்கும். நிறைய சொல்லி கொடுத்துருப்பாரு.
ஆமாண்ணே, ரொம்ப சூப்பரா இருந்தது. ஜோர் ஜோர்னே.
தம்பி, இந்த மிஷினுக்கு கொஞ்சம் என் வாலிப கொஞ்சம் ஏத்துங்களேன்.
ஏத்துங்கப்ப, என்ன பண்ணீங்க?
சோத்திரம். அவர் நிறைய காரியத்தை சொல்லி கொடுத்திருப்பாருன்னு நிறைய கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணே
ஆஹ் சீசத்துவ பத்தி சொல்லி தந்தாரா?
சொன்னாருண்ணே.
நெகேமியாவை பத்தி சொல்லி தந்தாரா? எபேசியரை நடத்தினாரா?
நடத்துனானே.
கடைசியில ஒண்ணு நடத்தினாரு, ஸ்ட்ரெஸ்ஸ பத்தி நடத்தினாரு.
அது என்னதுண்ணே? சங்கீதம். ஆமாண்ணே.
இங்க நிறைய பேரு இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க.
அடடா, யாருண்ணே?
இஞ்சி திண்ட குரங்கு நீ சேர விட்டு இறங்கு, இஞ்சி திண்ட குரங்கு நீ சேர விட்டு இறங்கு, இஞ்சி திண்ட குரங்கு நீ சேர விட்டு இறங்கு.
இறங்கிக்கோ.
ரைட்டு.
சரி.
ஆனா அவர் நிறைய காரியத்தை சொல்லி கொடுத்தாலும் நாம ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போறோம்.
ஆ ஆ எதுன்னு அது?
பூனை எத்தனை பேருக்கு தெரியும்? பூனை தம்பி, இது பொம்பளை போன மாதிரி இருக்கு. பூனை மெதுவா கத்தும், மியாவும் கத்தும்.
ஆமாண்ணே. ஆ
நம்ம பார்க்க போற நபருடைய கடைசியும் இப்படித்தான் முடியும்.
யாருண்ணே அவங்க?
மியா மியா பூனைக்குட்டி, மீசக்கார பூனைக்குட்டி, ஓ மியா மியா பூனைக்குட்டி, ரோசக்கார பூனைக்குட்டி, மியா மியா நெகேமியா மியா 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 மியா.
அப்புறம் என்ன?
அவரு ரொம்ப ரோசக்கார மனுஷன்.
ஏண்ணே?
ஏன்னா சிறையிருப்புல இருந்து வந்த ஜனங்கள் மிகுந்த உபத்திரவத்தை அடைகிறாங்கன்னு கேள்விப்பட்டாரு.
ஆ ஆ ஆ அடடோ,
கல்லறை எல்லாம் உடைச்சிட்டானுங்க, கட்டுமானத்தை எல்லாம் இடிச்சுட்டானுங்க.
போச்சா?
இதை கேட்ட ஆளு நாலு மாசமா சாப்பிடல, தூங்கல.
ஆ பாவையா நாலு மாசம்.
அவர் யாருன்னா ராஜாவோட அரண்மனையில பான பாத்திரக்காரன், பான பாத்திரக்காரன், பான பாத்திரக்காரன்.
யாருண்ணே? அப்படின்னா என்னண்ணே?
அவன் பாட்டா பாடிவோமா?
பாடலாண்ணே.
கப்புல குடுப்பான் ஜூஸ், இதெல்லாம் அவனுக்கு லேசு. கப்புல குடுப்பான் ஜூஸ், இதெல்லாம் அவனுக்கு லேசு. கேட்டானே மாபெரும் ஜூஸ், கேட்டானே மாபெரும் ஜூஸ். உடைஞ்சது நெகேமியா மனசு, உடைஞ்சது நெகேமியா மனசு. என்னடா துக்கமா இருக்க? அப்புறம் கிண்ணத்தை கொடுத்தது இல்லாம இன்ன இன்ன பிரகாரமா ஆயி போயிடுச்சுன்னு சொல்லி கேட்டாரு.
ஆ சரி சரி. ஆ. ஆ.
லீவு ஜாக்சனு மிச்சத்தை சொல்லுவார் நம்ம ஜாக்சனு.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
அடப்பாவிங்களா என்னையா நீங்க?
அடடா.
அப்ப ஒரு மிருகத்தை கூட்டிக்கிட்டு போனாரு எருசலேம்.
சரி.
ஆமா, அது மகா பெரிய ஒட்டகம் போல ஒரு பெரிய மிருகம்.
என்ன
யாருன்னு அது?
ஆமா, அதை கூட்டிக்கிட்டு போனாரு.
சரி.
இப்படி குறுக்க குறுக்க கேள்வி கேட்டீங்கன்னா கான்செப்ட் மாறி போயிடும்.
மாறி
எருசலேம் அலங்கத்தை கட்டுறதுக்கு மக்களை ஒண்ணு சேர்த்தாரு.
சரி.
ஆனாலும் இந்த வில்லனுங்க மூணு பேரு வந்தாங்க.
யாருங்க அவங்க?
விசித்திரம் விசித்திரமா யோசிச்சானுங்க.
ஆ.
கூட்டத்தை கலைக்க கூட்டு முயற்சி பண்ணாங்க.
அப்படியா?
ஆனா நெகேமியா நோக்கத்தை விடல, தாக்கத்தை செஞ்சாரு.
ஆனா ஆ. செஞ்சாரு.
ஐம்பத்தி ரெண்டு நாளு நம்ம நெகேமியா கொத்தனாரு. ஐம்பத்தி ரெண்டு நாளு நம்ம நெகேமியா கொத்தனாரு. கட்டி முடிச்சாரு, கட்டி முடிச்சாரு. நம்ம நெகேமியா கொத்தனாரு, நம்ம நெகேமியா கொத்தனாரு. அலங்கத்தை கட்டின நெகேமியா ஆட்களையும் கட்டினாரு, பாடகர் குழுக்களை ஏற்படுத்தினாரு, பயன்படுத்தினாரு, பிரதிஷ்டையும் பண்ணினாரு.
சரி.
என்னதான் பெரிய கதையா இருந்தாலும் வில்லனே இல்லாத கதை சுவாரஸ்யமா இருக்காது.
ஆ. ஆமாண்ணே.
வந்தானுங்க ரெண்டு பேரு.
யாருண்ணா அவங்க?
சன்பல்லா தோபியா, இது உனக்கு சரியா? இல்லாத இடமே இல்லை, உன்னால ரொம்ப தொல்லை. சன்பல்லா தோபியா, இது உனக்கு சரியா?
இது உனக்கு சரியா?
இல்லாத இடமே இல்லை, உன்னால ரொம்ப தொல்லை. அப்புறம் ஊர் மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணுமே, கையில வேற காசு இல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியல.
அப்புறம் ஆ. சரி. தப்புன்னு. ஆ.
என்ன செய்யறது?
தெரியலையே.
சோத்துல அதிகம் உப்பு, இதெல்லாம் உடம்புக்கு தப்பு. சோத்துல அதிகம் உப்பு, உடம்புக்கு தப்பு. பேனா முனையில நிப்பு, பேனா முனையில நிப்பு, பாக்கெட்டுல லேது டப்பு.
அடடோ, என்னடா பண்ண?
கையில மக்களுக்கு காசு இல்லைங்க.
ஆ.
கையில இருக்கிற காசையெல்லாம், சம்பள காசையெல்லாம் வாரி வாரி கொடுத்தாருங்க நம்ம மந்திர நெகேமியா.
ஆ. எவ்வளவு நல்லவர்னு.
நீ குடுப்பியா?
மா நான்
ஆஹ், இருக்கிற ஆளை பறிச்சு காணிக்கை வாங்கிட்டான் இருக்கு.
காசை கொடுத்து பழகுங்கய்யா.
சரியா.
அது அடுத்து யாருன்னா இவங்க யாருன்னா பெரிய ஹீரோக்கு விரோதமா வந்த வில்லனுங்க.
ஆ ஆ ஆனாலும் ஆமாண்ணே, சொல்லுண்ணே.
ஆனாலும் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னு பாருங்க. ஆலங்கத்தை கட்ட முடிக்கு வரைக்கும் ஆதரவா இருந்தாரு, அடைக்கலம் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ
கடைசியா இந்த பாட்டை நம்ம பாடி முடிக்கலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா, இவ்வளவு தூரம் நடத்தினார்ண்ணே அவரு.
ஆமா.
எவ்வளவு நல்லவர் அந்த இயேசு.
ஆமா,
அவருக்காக நம்ம ஒரு பாடல் பாடலானே, பாடலானே.
பாடிடுமா? இயேசு நல்லவர், எல்லாம் வல்லவர், அன்பு உள்ளவர், இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர், ஈரல் உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. தூய்மை உள்ளவர், குற்றமற்றவர், நம்பிக்கை உள்ளவர், ஆதரிப்பவர், அரவணைப்பவர். அல்லேலூயா. நிம்மதி தந்தவர், எனக்குள் வாழ்பவர், மன்னிப்பு தந்தவர், ரட்சிப்பு தந்தவர், தூக்கி சுமப்பவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இம்மட்டுமாக அமைதியாக கைதட்டாம இருந்து பார்த்த உங்களுக்கு நாங்க கைதட்டுறோம்.
ஆ
உங்களை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நம்ம பாட்டை கேட்டு எல்லாரும் அசந்து போயிட்டாங்க, மயங்கிட்டாங்க.
ஆ
இதுதான் கவிதையில மயங்கிறது போல.
ஆ
பரவாயில்ல, ஆனாலும் கூட இந்த நெகேமியா நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாது.
ஆ
மறக்க முடியாதபடி கத்து தந்துட்டாங்க.
ஆ
மறக்க முடியாதபடி நம்மள கத்திட்டு போயிட்டோம். இனிமே நெகேமியா நம்ம வாழ்க்கையில வா சொல்லுப்பா.
ஆமாண்ணே. அண்ணே, இந்த மாதிரி யாரால பாட முடியும்?
யாராலையும் பாட முடியும்.
கொஞ்சம் சொல்லு.
இதற்கெல்லாம் யார் காரணம்? நீதான் தம்பி காரணம்.
அதானே, கை தட்டணும் எல்லாரும்.
எல்லாம் கை தட்டுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும்.
நன்றி.